பல்லாவரம் தெற்கு பகுதி திமுக சார்பில் குரோம்பேட்டையில் ஜிஎஸ்டி சாலையில் தண்ணீர் பந்தலை பல்லாவரம் எம்எல்ஏ இ. கருணாநிதி திறந்து வைத்தார். சென்னை குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் அதிகளவு வணிக நிறுவனங்கள் செயல்படுகிறது. நாள்தோறும் பல ஆயிரம் பேர் வந்து செல்கின்றனர். கடும் கோடை வெயில் நிலவுவதால் மக்களின் தாகத்தை போக்கும் விதமாக அங்கு பல்லாவரம் தெற்கு பகுதி திமுக சார்பில் குரோம்பேட்டையில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை பல்லாவரம் எம்எல்ஏ இ. கருணாநிதி திறந்து வைத்து குளிர்ச்சி தரும் இளநீர், தர்பூசணி, கிர்னி பழம், சப்போட்டா, நீர்மோர், குளிர்பானங்களை வழங்கினார். தாம்பரம் மாநகராட்சி இரண்டாவது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, பகுதி செயலாளர் ES Bernard, திமுக நிர்வாகிகள் சிலம்பரசன், வெங்கடேசன், மகேஸ்வரி, கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
அன்பார்ந்த பல்லாவரம் தெற்கு பகுதி கழகத்தினுடைய சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க தெற்கு பகுதியிலே ஜிஎஸ்டி சாலையிலே 27வது வார்டில் பகுதி கழகத்தின் சார்பாக இந்த மாபெரும் நீர்மோர் பந்தலை திறந்து வைக்க பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஈகா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதேபோல் பகுதி கழகத்தின் நிர்வாக செயலாளர் தம்பி ES Bernard தலைமையிலே நடைபெறும் இந்த கூட்டத்திலே, இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவிலே பகுதி கழகத்தின் நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், நீங்கள் அனைவரும், பொதுமக்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்பொழுது பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நீர்மோர் பந்தலை திறந்து வைப்பார்கள்.
gstroadnews ஞாயிறு தோறும் 40,000 வாசகர்களின் வாசல்களின் வாசல்களை சென்றடையும் ஒரே உள்ளூர் வார நாளிதழ். உங்களின் வீட்டை வாடகைக்கு விட வேண்டுமா? புதிய பழைய தனி வீடு விற்பனை செய்ய வேண்டுமா? புதிய பழைய அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்க வேண்டுமா? வேலைக்கு ஆட்கள் தேவையா? உங்கள் புதிய நிறுவனங்களின் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள ஜிஎஸ்டி ரோட் நியூஸில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். கான்டாக்ட்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.